வருண், உனக்கு நட்புனா என்னன்னு தெரியுமா?
ம். நட்புனா என்னன்னு தெரியுமே, தளபதி படத்துல தான் சொல்லியிருக்காங்கல்ல.
ஓ, அப்ப கூட்டணி என்னன்னு தெரியுமா?
ஆஹா, இது எந்த படத்துலையும் சொல்லலையே.
கூட்டணி தர்மம்னா?
கூட்டணியே தெரியாதுன்றேன், தர்மம் வேறயா? நீங்களே சொல்லிடுங்க.
ஒரு கூட்டணி தர்மம்னா எனக்காக நீ என்ன வேணா செய்யணும்னு அர்த்தம்.
ம்.
கிணத்துல குதினாலும் குதிச்சிடணும்.
நான் ஏங்க கிணத்துல குதிக்கணும்? அப்படிப்பட்ட கூட்டணியே வேணான்றேன் எனக்கு.
நீ சொல்லிடுற, நிறைய பேரால சொல்ல முடியலையே. கிணத்துல குதிச்சு முங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த வேதனை எல்லாம் புரியுது.
ஆ.
ஒருத்தர் அந்த மாதிரி தன்னுடைய வேதனையை கொட்டியிருக்காரு.
ஓ,
யார் அப்படிங்கிறத போய் ஷோக்குள்ள பாத்துருவோமா?
சரி பார்த்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
நேத்து கூடின தமிழ்நாடு சட்டமன்றம் நாளைக்கே முடிய போகுது. ஆனா இன்னைக்கு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. குறிப்பா அந்த இஸ்லாமியர்கள் சிறை கைதிகளை விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொன்ன அந்த தீர்மானத்தின் மீதான விவாதம் வந்து இன்னைக்கு ஹைலைட்டா மாறி இருக்கு.
ஆமா, அதிமுக மற்ற எதிர்கட்சிகள் திமுக தரப்புல இருந்துமே அந்த கோரிக்கை மீதான அந்த தீர்மானத்தின் மீதான விவாதம் வந்து நிறைய பேர் பேசினாங்க.
ம்.
கடைசியில இதெல்லாம் கேட்டுட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது தான் வந்து அதிமுக வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க.
ம்ஹும்.
நாங்க ஏற்கனவே 49 பேரை வந்து ஆயுள் கைதிகளை தேர்ந்தெடுத்து அவங்களை ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணி அதை ஆளுநருக்கு ஒப்புதல் அனுப்பிட்டோம். அந்த லிஸ்ட்ல 49 பேர்ல 20 பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஏற்கனவே கடந்த வருஷம் வந்து 9 பேரை நாங்க வந்து இஸ்லாமியர்களை ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஆளுநர் இப்போ அந்த பெண்டிங்ல இருக்க அந்த கோப்புல கையெழுத்தை போட்டாருன்னா அந்த 49 பேரையும் நாங்க மொத்தமா ரிலீஸ் பண்ணிடுவோம். அவர்கிட்ட இன்னும் அந்த கோப்பு வரல அப்படின்ற ஒரு காரணம் சொல்லியிருக்காரு.
ஆளுநர் மேல போட்டாங்களா?
ஆமா, அங்க போட்டாங்க.
ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றாரு, 10 ஆண்டுகள் நீங்க ஆட்சியில இருந்தீங்க இதுக்கு முன்னாடி, அப்பெல்லாம் நீங்க ஏன் இஸ்லாமியர்கள் மேல இவ்வளவு அக்கறையா இல்ல? இஸ்லாமியர்களே நீங்க இஸ்லாமிய சிறை கைதிகளை அப்ப நீங்க ஏன் ரிலீஸ் பண்ணல? தர்மபுரியில பேருந்து எரிச்சதுல 3 மாணவிகள் உயிரிழந்தாங்க. அந்த குற்றவாளிகளை எல்லாம் வந்து நீங்க எம்ஜிஆர் நூற்றாண்டுன்னு கணக்கு காட்டி ரிலீஸ் பண்ணீங்க. ஆனா எத்தனை இஸ்லாமிய கைதிகள் நீங்க ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு.
ம்.
அது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி CAA, NRC போன்ற இந்த சிறுபான்மையினருக்கு எதிரான இருக்கிற இந்த மத்திய அரசினுடைய அறிவிப்புகளுக்கெல்லாம் கண்ணை மூடிட்டு ஆதரவு சொன்னீங்களே, இப்ப என்ன திடீர்னு உங்களுக்கு இஸ்லாமியர் மேல பாசம் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சோம்னா எடப்பாடி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாப்ல.
ம். ம். ஆமா, அதுக்கப்புறம் பேச வேற எங்களுக்கு டைம் கொடுக்கல இந்த தீர்மானத்துலன்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க.
ஆமா
வெளிநடப்பு பண்ணிட்டாங்க அதிமுகல இருந்து.
ஆமா, வெளிநடப்பு பண்ணப்பதான் வந்து எடப்பாடி சொல்றாரு, கூட்டணி தர்மம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் சொல்றேங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரா?
நாங்க ஆமா, ஒரு கூட்டணியில இருக்கும்போது சில விஷயங்கள் வேற வழியே இல்லாம அந்த கூட்டணியில இருக்கிற கட்சிக்காக நாங்க வந்து ஏத்துக்க வேண்டியதா இருக்கு. அப்படி சில விஷயங்களுக்கு நாங்க வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம். ஆனா இப்பதான் கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டோம்ல, இப்ப நாங்க கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டோமே அப்படிங்கறதுனால சிறுபான்மையினர்லாம் எங்களை வந்து அதிகமா பார்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அந்த வந்து திமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் முதலமைச்சர் எங்க சட்டப்பேரவையில எங்களை மேல வந்து கோவப்படுறாப்ல அப்படின்னு இருக்காரு.
ம் அப்படின்ட்டு இருக்காரா? ஓகே. ஆனா கேள்வி கேட்கப்பட்டது CAA உள்ளிட்ட சட்டங்கள்லாம் ஆதரிச்சிங்களேன்னு கேட்டதுக்கு கூட்டணியில இருக்கும்போது சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குங்கன்னு சொல்லியிருக்காரு. பட் என்ன வேணா பண்ணுவீங்களா? ஏன்னா இவங்க அந்த கட்சி கூட்டணியில இருந்து வெளியே வந்ததே பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அதிமுக விலகுகிறதுன்னு தான் ஃபர்ஸ்ட் அந்த அறிக்கையில சொல்லியிருந்தாங்க.
அது அதான் அந்த இருந்திருப்பாங்க போல இருக்கு.
கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் இருந்திருப்பாங்க போல அவர் பேச. ஆமா
அதான் சொன்னேன், கிணத்துல விழுந்து முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் வந்து அதை சொல்லி என்ன பிரயோஜனம்?
ஆமா. ஆனா
அது போக எடப்பாடி வந்து சிறுபான்மையருக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் நாங்க செஞ்சோம் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்றாரு.
ம்
அது எதுவுமே அவருடைய ஆட்சி காலத்துல செஞ்சதாவே இல்லை.
ம்
அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா இல்ல அதுக்கு முன்னாடி ஆட்சி காலத்துல அதிமுக ஆட்சி காலத்துல என்னென்ன பண்ணாங்களோ அதையெல்லாம் தான் லிஸ்ட் போட்டாரே தவிர அவருடைய ஆட்சி காலத்துல என்ன பண்ணாரு அப்படிங்கிற லிஸ்டே அதுல இல்ல.
இல்ல, அதுக்கு அவரு அம்மாவோட ஆட்சியை தானே வழி நடத்துறேன்னு சொன்னாரு.
ஓ அப்படியா?
ஸோ அதனால அதுவும் இவர் கணக்குல வந்துரும். அதுதான் அந்த டைம்ல தான் கூட்டணியில இருந்தாங்களே, அதை தான் சொல்ல முடியாம குமுறி இருக்காரு.
குமுறி இருக்காரு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க சட்டமன்றத்துல இன்னைக்கு ஓபிஎஸும் இபிஎஸும் அப்படி இப்படி வேண்டா வெறுப்பா உட்காந்துருந்தா கூட ஒரு விஷயத்துல ஒன்னா வந்திருக்கிறாங்க.
ம்.
அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம், பட்டாசு தொழிற்சாலைகள்ல தொடர்ந்து வந்து வெடி விபத்துகள் நிகழ்ந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க.
ம். ஆமா.
அந்த தீர்மானத்துக்கு பதில் சொன்ன அமைச்சர் துரைமுருகன் என்ன சொன்னார்னா, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் காலத்திலே இதெல்லாம் சரி செஞ்சிருந்தா இப்ப அந்த விபத்தே நடந்திருக்காதுன்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
ஸோ மாறி மாறி ரெண்டு பேரும் அந்த பிளேம் கேம் தான் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அதில்
ஆமா, எங்களுக்கு எங்க கட்சியை சரி பண்ணவே எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு அவரு ஓபிஎஸ் உள்ள பேசியிருப்பாரு.
அவர் கட்சியே இல்லையே, என்ன சரி பண்றதுங்கிற மாதிரி தான் அவர் இருந்திருப்பாரு.
ஆமா.
ஓகே, ஆனா வந்து இதெல்லாம் நடந்திருக்கு இன்னைக்கு சட்டமன்றத்துல. சட்டமன்றத்துக்கு வெளியே வந்து அந்த செவிலியர்கள் போராட்டம் வந்து பெரிய அளவுல இன்னைக்கு நடந்துச்சு. அவங்கள கலைச்சு அப்படியே கைது பண்ணியிருக்கு காவல்துறை.
ஸோ இந்த எம்ஆர்பி செவிலியர்கள்னு சொல்லப்படுறவங்க வந்து தற்காலிக பணிக்காக நிறைய பேர் எடுக்கப்பட்டிருக்காங்க.
ம்
அவங்களுடைய பணிகளை வந்து நிரந்தரப்படுத்தணும் உள்ளிட்ட ஒரு 11 கோரிக்கைகளை வச்சு வந்து இன்னைக்கு டிஎம்எஸ் வளாகத்துல காலையிலேயே வந்து செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவங்கள வந்து அடிச்சு கலைச்சிருக்காங்க.
ம்
ஏற்கனவே ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அதை ஒட்டி செவிலியர்களும் வரலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் இறங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
பட் கவர்மெண்ட் முன்னாடியே கணிச்சிட்டாங்க, இந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனையுமே ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக அவங்கள வந்து சரியான முறையில வந்து அவங்க கலைக்கல அப்படிங்கிறது வந்து நம்ம இங்க பதிவு செய்ய வேண்டிய விஷயமா இருக்கு.
ஆமா, அவங்கள வந்து கட்டாயமா பிடிச்சு இழுத்துட்டு போற காட்சிகள்லாம் பதிவாயிருக்கு.
ம்.
இதுல வந்து அரசு ஊழியர்கள் எல்லாமே சொல்றது ஒரு விஷயம்தான்.
ம்.
அதிமுக ஆட்சி காலத்துல எங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கல, அப்ப வந்து நாங்க பண்ண போராட்டத்துல தான் வந்து உட்கார்ந்து ஆதரவு தெரிவிச்சாரு இப்ப இருக்கிற முதல்வர் ஸ்டாலின். நாங்க வந்தோன்னா செய்வோம்னு சொன்னாரு. அதை திமுக வாக்குறுதியாகவும் கொடுத்தாங்க. ஆனா இப்ப வரையும் செய்யவே இல்லை அதெல்லாம் அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு.
ம்.
ஸோ அதனால செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாம இருக்கிறது வந்து ஏத்துக்கவே முடியாதுங்கிறது அவங்களோட இதா இருக்கு. ஸோ திமுக மேல ஒரு வெறுப்பு வந்து அரசு ஊழியர்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்குங்கிறது இந்த சம்பவம்லாம் காட்டுது.
காட்டு.
கர்நாடகா காங்கிரஸ் அந்த காவேரி பிரச்சனையை வச்சு மயிலாடுதுறையில் நடந்த ஒரு திமுக கூட்டத்துல வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு. திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்த அந்த கூட்டத்துல
என்னன்னா இந்த டெல்டா மாவட்டங்கள்ல கர்நாடக அரசு தண்ணி கொடுக்க மறுக்கிறத எதிர்த்து கண்டிச்சு இப்ப வந்து கடையெடுப்பு போராட்டம் நடத்த போறாங்க அடுத்த வாரத்துல.
ஸோ அந்த போராட்டம் எப்படி நடக்க போகுது, எப்படி நம்ம முன்னெடுத்து நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து மயிலாடுதுறை பகுதியில் நடந்திருக்கு.
ஓகே.
அதுலதான் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர், திமுகவின் துணைத் தலைவர் ஞானவேலன் அப்படிங்கிறவர் பேசுறாரு. அந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
அதுல என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து காங்கிரஸ் கண்டிக்கிற மாதிரி கண்டிப்போம் தண்ணி தரல அப்படின்றதுக்காக, ஆனா வந்து உண்மையான கண்டிக்கிறது கிடையாது, ஒரு மாயையை உருவாக்குவோம், அப்பதான் மக்கள் நம்மளையும் நம்புவாங்க, நம்ம எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்போம்.
ம். ம்.
இது இங்க இத்தனைக்கும் அந்த கூட்டத்திலேயே வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ உட்கார்ந்துருக்காரு ராஜ்குமார் அப்படின்றவர்.
ஓகே.
அவரையும் சொல்றாரு, அண்ணே நீங்களும் ஏன் காங்கிரஸ் எதிர்க்கணும், கர்நாடக காங்கிரஸ் எதிர்க்கணும், அப்பதான் வந்து நம்ம மேல மக்களுக்கு நம்பிக்கை வரும், அது ஒரு மாயை மட்டும் சும்மா உருவாக்குவோம், அப்பதான் நம்ம ஓட்டு வாங்க முடியும் அப்படிங்கிறாரு.
இல்ல இல்ல, இவ்வளவு நாள் அதானே பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs>
இங்க உள்ள காங்கிரஸ் அங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாங்க.
ஆமா.
இங்க உள்ள திமுகவுமே அது மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இப்ப காங்கிரஸ்ன்னு சொல்ல மாட்டோங்கிற ஒரு இதுல இருக்கிறாங்க.
ம்.
இந்த வீடியோ வந்து அவங்க என்ன பண்றாங்கிறத போட்டு உடைச்சிருக்கு. ஆனா எதிர்கட்சிகள்லாம் அந்த வீடியோ இப்ப கையில எடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ டெல்டா பகுதியில் உள்ள மயிலாடுதுறையோட திமுகவோட ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கிறத வெட்ட வெளிச்சமா போட்டு காட்டிட்டு இருக்காங்க.
ம். ஒரு பக்கம் சட்டமன்றத்துல காங்கிரஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்த வந்து அரசு வந்து தயங்குறாங்க, இன்னொரு பக்கம் கிரவுண்ட் லெவல்ல என்ன பேசுறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிய வந்திருக்கு.
ம்.
புதுச்சேரி மாநிலத்தினுடைய போக்குவரத்துறை அமைச்சர் சந்திர பிரியங்கா அவங்க தங்களுடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
அது என்ன காரணம் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிக்கை அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை படிச்சு பார்த்தா ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
ம்.
நான் வந்து ஒரு தலித் பெண், ஒரு அமைச்சரா இருக்கேன், என்னுடைய முழு உழைப்பையும் காட்டி மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்து ரியாலிட்டி வேறையா இருக்கு. ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக வந்து ஒரு அமைச்சராலேயே என்னால வந்து போராடி தொடர்ந்து அமைச்சர் பதவியில நீடிக்க முடியல. சாதிய ரீதியாகவும் பாலின ரீதியாகவும் எனக்கு தொடர்ந்து வந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு, இதுக்கு மேல என்னால முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தி மனநிலையில தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கிட்ட வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. இது பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா சாதிய ரீதியா ஒரு அமைச்சருக்கே இவ்வளவு நெருக்கடி இருக்குன்னா மக்களுக்கு கிட்ட எந்த அளவுக்கு நெருக்கடி இருக்கும், எவ்வளவு பிரச்சனை இருக்கும். இன்னொன்னு வந்து நம்ம இந்த 33% இடஒதுக்கீடுலாம் பேசிட்டு இருக்கோம் பெண்களுக்கு. பட் பாலின ரீதியாகவும் என்னை வந்து தொந்தரவு பண்றாங்க ஒரு பெண்ணுங்கிறதுனால அப்படிங்கிறதுமே சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இது ஒரு சீரியஸ் இஷ்யூ தான் இது.
ம்.
இன்னொரு அமைச்சர், இங்கே தமிழ்நாட்டோட திமுக அமைச்சர் CV Ganesan இருக்கார்ல, அவர் பண்ருட்டி தொகுதியில சில நலத்திட்ட உதவிகளை வந்து நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
ம்.
போன இடத்துல அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அண்ணே இறங்கும் போது கால் வைக்கவே இடம் இருக்காது, பார்த்து வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிருப்பாங்க போல.
ம். ம்.
போய் கதவை திறந்தா காலியா இருந்திருக்கு.
<laughs>
என்னப்பா கார் கதவை திறந்தா ஆளே இல்லை, 20 பேர் நிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பாயி அங்க வந்து ஒரு வீடியோ இப்ப வெளியாயிருக்கு.
ஆ. ஆ.
அந்த வீடியோல புலம்புறாரு, ஆரம்பத்துல இருந்து கடைசி வரையும் புலம்புறாரு.
ம். ம்.
என்ன ஒரு மந்திரி வரேன் 100 பேர் கூட இல்லைன்னா எப்படி இப்படி வந்துகிட்டு இருக்கீங்க, எதுக்கு கட்சி நடத்துறீங்க, நீங்களாம் என்ன கட்சி நடத்துறீங்கன்னு கேட்கிறாரு.
ம்.
என்ன திமுகவே அவரே கேள்வி கேட்கிறாரு, என்ன கட்சி நடத்திட்டு இருக்கீங்கன்னு.
என்னப்பா ஒரு மந்திரிக்கு வந்து நிலைமைய பாருங்க.
ஆமா, ஆனா வந்து அவர் பேசுறாரு, சரி கூட்டத்தை தான் கூட்டல, அவர் பேசுறையாவது கேட்டு அதுக்கு ஒரு ஆள் பதில் சொல்லலாம்ல, யாரும் சொல்லல.
ம். ம்.
வரிசையா அந்த லைன்ல நிக்க வச்சிருக்காங்க, அவங்க பொன்னாடையை போர்த்திட்டு போர்த்திட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
அவரும் அந்த பொன்னாடையை எடுத்து எடுத்து கொடுத்துட்டு திட்டிக்கிட்டே இருக்காரு.
திடீர்னு இருக்காரு.
ஸோ அதனால அவர் ரொம்ப வெக்ஸ் ஆகி பேசுற.
ம். நான் மந்திரி தானா அப்படின்னு அவருக்கே திடீர்னு டவுட் வந்திருக்கும் போல இருக்கு.
ஆமா, ஆனா இந்த வீடியோ வந்ததுனாலதான் அவர் ஏதோ பண்றாரு போலங்கிறதே தெரிய வந்திருக்கு.
தெரிய வந்திருக்கு.
ஏன்னா கொஞ்சம் சைலண்ட் அமைச்சர்கள்ல அவரும் ஒருத்தர், CV Ganesan.
ம்.
இன்னொருத்தர் வந்து போன்ல வந்து அவர் சிக்கியிருக்காரு பாத்தீங்களா, திமுகவோட எம்பி தயாநிதி மாறன். ம்.
ஆமா, யார் யாருக்கோ உங்க போன் கார்டு மேல உள்ள நம்பர் சொல்லுங்க, ஓடிபி சொல்லுங்கன்னு ஃபேக் கால்லாம் வருது இல்ல, நிறைய ஸ்கேம் கால்ஸ்லாம்.
ம்.
அந்த மாதிரி அவருக்கும் ஒரு கால் வந்திருக்கு போல இருக்கு.
ஆமா. ஆ.
என்னன்னா, தயாநிதி மாறனும் அவங்களுடைய மனைவியும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க பேங்க்ல, ஒரு தனியார் வங்கியில.
ஓகே.
அந்த அக்கௌண்டோடைய மெயின் நம்பர் வந்து தயாநிதி மாறன் கிட்ட இருக்கு.
ம்ஹும்.
ஆனா அவருடைய மனைவிக்கு ஒரு 3 தடவை வந்து கால் போயிருக்கு. ஹிந்தியில ஃபோன் பண்ணி ஏதோ பேசிட்டே இருந்திருக்காங்க.
ஓ.
நீங்க ஏதோ 99,999 ரூபாய்க்கு நீங்க ஏதோ டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கீங்கன்னு மட்டும் ஏதோ சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
ஆஹா.
அவங்களுக்கு ஹிந்தி தெரியுமான்னு தெரியல, என்ன கரெக்டா சொன்னாங்கன்னு புரியலையா.
ம்.
இவங்க வந்து தயாநிதி மாறன்ட்ட கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு 3 தடவை கால் வந்துச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா தயாநிதி மாறன் ஃபோன் எடுத்து பார்த்துருக்காரு. 1 லட்ச ரூபா வந்து அக்கௌண்ட்ல வந்து போயிருக்கு.
அதாவது 99,999 ரூபா.
ஆமா,
அவங்களுக்கு ரொம்ப பேராசையெல்லாம் இல்லை, 1 லட்ச ரூபாலாம் வேணாம் எங்களுக்கு, இது மட்டும் 99 ஒன்லின்ட்டு எடுத்திருக்காங்க.
ஒரு ரூபா. அது எப்படி நான் ஓடிபி நம்பர் நான் எதுவும் ஷேர் பண்ணல, என்னுடைய ஒப்புதல் இல்லாம எப்படி பணம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு தர சொல்லி சைபர் கிரைம்ல இப்போ தயாநிதி மாறன் வழக்கு கொடுத்துருக்காரு.
ஓகே, சைபர் கிரைம்ல கொடுத்துருக்காரு. ஆனா அவர் முன்னாள் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் வேற இருந்தாரு, அவருக்கே விபூதி அடிக்க பார்த்துருக்காங்க.
ஆமா, நீங்க எப்படி அப்டேட்டடா இருக்கீங்க அப்படின்னு செக் பண்றதுக்காக நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆனா இப்ப 99,999 ரூபா அவர் அக்கௌண்ட்ல இருந்து போயிடுச்சு.
போயிருச்சு.
5 மாநில தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கல்ல, அதனால தேர்தல் ஆணையம் நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு காட்டுறதுக்காக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க.
ஆமா, அவங்க எப்பயுமே அப்படிதானே சொல்லுவாங்க.
ஆமா, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தானே. ஸ்ட்ரிக்டா இப்ப ஒரு புது விஷயம், இதுவரையும் பண்ணாத ஒரு விஷயத்த பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம்.
என்னன்னா, இந்த 5 மாநிலங்கள் தேர்தலை ஒட்டி 940 செக் போஸ்ட் வைக்க போறாங்களாம். இது இதுவரையும் பண்ணாத ஒரு விஷயத்த.
லொல்லா அப்படின்ற மாதிரி இருக்கே.
ஆமா, அந்த செக் போஸ்ட்டை வச்சு பக்கத்து மாநிலங்கள் இருக்குல்ல, இப்ப மத்திய பிரதேஷ்னா யூபில இருந்து கூட பணம் உள்ள வரலாம். ஸோ அதை தடுக்கிறது.
ம்.
அதே மாதிரி வந்து மதுபானங்கள் வரலாம், கிஃப்ட் ஐட்டம்ஸ் வரலாம் வாக்காளர்கள்.
இப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இதெல்லாம் வரலாம் அப்படின்றது.
ஆமா, அதனால 940 செக் போஸ்ட் வச்சு அவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்களாம். ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ம்.
நீங்க ஆன்லைன்ல கூட யாரு டிரான்சாக்ட் பண்ணாலும் அதுல சந்தேகம் இருந்தா டக்குன்னு பிடிச்சிருவோம், நீங்க ஆன்லைன் வேலட்ல கூட பணத்தை மாத்தி விட்டுறக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். பேச்செல்லாம் பிறகு நல்லா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ்ல காட்டினா நல்லா இருக்கும்.
பெர்ஃபார்மன்ஸ் காட்டுறோம் பாருங்கன்னு தான் இறங்கியிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
என்ன?
தேர்தல் நெருங்குறதுனால தேர்தல் ஆணையம் மட்டும் இல்ல, சிபிஐ அமலாக்கத்துறையும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்க மாதிரியே தெரியுது.
ம். ஆமா, அந்த எலெக்ஷன் வந்துட்டாலே இந்த சபரிமலைக்கு மாலை போடுற மாதிரி அந்த சீசன் சொல்லுவாங்களே, சபரிமலை சீசன், இது முருகர் சீசன், அந்த மாதிரி இது இடி சீசன், சிபிஐ சீசன்ற மாதிரி ஆகி போச்சு.
ம். ஆ. ம். ஆ.
நேற்று திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி எம்எல்ஏக்கள் வீட்டுலலாம் வந்து சிபிஐ ரெய்ட் நடந்துச்சு.
ஆமா.
இன்னைக்கு ஆம் ஆத்மியினுடைய எம்எல்ஏ அமானத்துல்லா கான் அப்படிங்கிறவருடைய வீட்டுல அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருக்கு. இது வந்து இந்த வக்ஃபு வாரியத்தினுடைய நியமனங்கள்ல சில முறைகேடு நடந்ததா வந்து இந்த ரைடை வந்து நடத்தியிருக்காங்களாம்.
ம். ஓகே.
ஆமா, இந்த அமானத்துல்லா கான் அப்படின்றவர் வந்து தொடர்ந்து பிஜேபிக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்காவே பேசிட்டு இருக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
ஸோ அதனாலே வந்து டார்கெட் செய்யப்படுறாங்க.
அப்படின்னு ஆம் ஆத்மில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இன்னொருத்தர் இங்கே ஒருத்தர் வருமான வரித்துறை 5 நாள் சோதனை பண்ணாங்கல்ல, இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா கொஞ்சம் பணம், நகை, அப்புறம் ஆவணங்கள்லாம் கிடைச்சிருக்கான்.
ஆமா.
ஸோ அதை பற்றி நாங்கள் உங்கள்கிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இவங்க வருமான வரித்துறை அலுவலகத்துக்கு வந்து அக்டோபர் 14ஆம் தேதி ஆஜராகுங்கன்னு சொல்லிட்டு திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சம்மன் கொடுத்துருக்கு வருமான வரித்துறை.
ம். ம்.
அதே மாதிரி இடியில இருந்து ஆர் ராசாவோட சொத்துக்கள்லாம் முடக்கி இருக்கதா ஒரு தகவல் சொல்றாங்க.
ஓகே.
ஸோ அதை விசாரிச்சு நம்ம டீட்டெயிலாக என்னங்கிறத சொல்லுவோம்.
ஓகே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஸ்விஸ் பேங்க் இருக்காங்கல்ல, அவங்க 5th set of details, account டீட்டெயில்ஸை வந்து 104 நாடுகளோட வந்து வெளியிட்டு பகிர்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ ஏற்கனவே இது 4 முறை பண்ணாங்க.
ஓஹோ.
இப்போ 5வது முறையாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 5th set of டேட்டாஸ்ன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஒரு 104 நாடுகளுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க.
நமக்கு வந்திருக்கா?
இந்தியாவுக்கும் வந்திருக்கு. ஸோ அதனால ஒரு நூற்றுக்கணக்கான அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்திருக்கதா சொல்கிறாங்க.
ஓஹோ.
ஸோ 15 லட்ச ரூபா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அக்கௌண்ட்டை,
ஓ, ரியல். எல்லா அக்கௌண்ட்டை பார்த்துக்கிட்டே இருங்க, எந்நேரமானா கிரெடிட் ஆகலாம்.
கிரெடிட் ஆகலாம். ஏன்னா வந்து அவர் சொன்னார்ல, பிரதமர் மோடி வந்து ஃபர்ஸ்ட் பேசும்போதே வெளிநாட்டில், அதுவும் குறிப்பாக சுவிஸ் பேங்க்லலாம் இந்த கருப்பு பணம்லாம் இருக்குது, அதெல்லாம் மீட்டுட்டு வந்து உங்களுக்கு போட்டு விட்டுறேன் 15 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஜும்லான்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இருந்தாலும் இப்போ வந்திருக்கான், ஏதாவது பார்த்து போட்டு விட்டீங்கன்னா.
நல்லா இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து அந்த 5 மாநில தேர்தல் தேதி நேற்று அறிவிச்சாங்க இல்லையா, பிஜேபி உடனடியா சுறுசுறுப்பா இறங்கிட்டாங்க.
ம். ஆமாம்.
பல மாநிலங்களுடைய அந்த வேட்பாளர்கள் பட்டியலை வந்து அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சத்தீஸ்கர்ல 64 வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. ராஜஸ்தான்ல 41 வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. இதுல என்ன ஹைலைட்னா, அதுல 7 பேரு கரண்டா இருக்கிற எம்பிக்கள்.
ம்.
ஸோ அவங்களையே திரும்பி அந்த இடத்துல நிக்க வச்சிருக்காங்க.
ம்.
கொஞ்சம் வறட்சியா இருக்காங்களோ?
ஆமா, கொஞ்சம் அதிருப்தியா தான் இருக்காங்க.
ம்.
ஏன்னா மத்திய பிரதேஷ்லயும் மத்திய அமைச்சர்கள் எம்பிஸ்லாம் இறக்கியிருக்காங்க. ஸோ எப்படியாவது ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு எம்பி, ஏன்னா எம்பினா ஒரு எம்பி தொகுதி கீழே 6 சட்டமன்ற தொகுதி இருக்கும்ல.
ம்.
ஸோ 6 தொகுதியை கவர் பண்ணிடலாம், பக்கத்துள்ள தொகுதியில கூட ஜெயிக்கலாம் இவர் எம்பி இறக்குனாங்கிற ஒரு ஆசையில இறக்கியிருக்காங்க போல. பட் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஒர்க் அவுட் ஆகும் தெரியல. அதாவது இவங்க வந்து அந்த மத்திய அரசு பிஜேபி மோடி அப்படிங்கிற பிம்பத்தோட அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியுது. ராஜஸ்தான்ல அந்த முயற்சி பண்றாங்கன்னு.
ம்.
மத்திய பிரதேசல வந்து 57 இடங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இவங்க தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியே சில இடங்கள் அறிவிச்சதுனால மொத்தம் 136 வேட்பாளர்கள் மத்திய பிரதேசத்துல அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஓகே. ஆனா வந்து நேத்து தேர்தல் ஆணையம் நேற்று காலையில சொன்னாங்க டேட்ஸு, முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க போல பிஜேபி.
ம். ஆமா ஆமா, முன்னாடியே ரெடி பண்ணி எல்லாம் வச்சிருந்திருக்காங்க.
தேதி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
ம்.
ஏன்னா அது தேர்தல் ஆணையம் சொன்னதான்.
தெரிஞ்சிருக்காதுதான், தெரிஞ்சிருக்காதுன்றதை நான் நம்புறேன்.
ஆமா, பட் ஆனா ரெடியா இருந்ததுனால டக்குன்னு ரிலீஸ் பண்ணிட்டாங்க போல.
ரிவைஸ் பண்ணிட்டேன்.
சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி தொடர்ச்சியா ராகுல் காந்தி வந்து பேசிட்டே இருக்காரு.
ம்.
நேத்து நடந்த பிரஸ் மீட்ல கூட என்ன பேசியிருந்தாருன்னா, அங்க உள்ள பத்திரிகையாளர்களை நோக்கி அவர் கேட்கிறாரு, இங்க எத்தனை பேர் ஓபிசி பிரிவுல இருந்து இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
ம்.
யாருமே கை தூக்கல. இங்க இருந்து தலித் பிரிவுல இருந்து எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு கேட்கிறாரு.
ம்.
யாருமே இல்லை. பழங்குடியில இருந்து எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. யாருமே இல்லை. ஸோ நான் இதுக்கு தான் சொல்றேன், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். ஏன்னா அதிகமா இருக்கிறாங்க ஓபிசி பிரிவுல உள்ள மக்கள் அதிக எண்ணிக்கையில இருக்காங்க.
ம்.
ஆனா முக்கியமான பொறுப்புகளுக்கு அவங்களால வர முடியல. ஸோ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலமா அவங்கள வந்து மேலே கொண்டு வரணும். இதுக்கு தான் நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கேங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு அங்க.
ம். ஓஹோ. ம்.
ஆனா இங்கே நம்ம தமிழ்நாட்டுல வந்து பத்திரிகையாளர்களை நோக்கி கேட்டா எல்லா சமூக பிரிவுல இருந்துமே இருப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லா சமூகமா சேர்ந்து முன்னேறி வந்திருக்கோம்.
ம்.
பட் நார்த்ல வந்து எந்த ஒரு பெரிய பொறுப்புலையுமே யாருமே இல்லைங்கிறது தெரியுது.
கண்டிப்பா. உண்மையாவே தமிழ்நாட்டினுடைய அந்த பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் வந்து ரொம்பவே இன்க்ளூசிவான ஒரு துறையா தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ வளர்ந்துருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இன்னொரு பக்கம் காங்கிரஸ் அப்படின்னு நம்ம பேசும்போது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தங்களுடைய நிலைப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்திலே வந்து நேற்று சொல்லியிருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா. ஓகே
நாங்க பாலஸ்தீனத்தினுடைய உரிமைகளுக்கு நாங்க ரொம்ப வருஷமா குரல் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மக்களுக்கு அங்க வாழ்றதுக்கு உரிமை வேணும், அந்த நிலம் அவங்களுடையதா இருக்கணும், கண்ணியமாக மரியாதையாக அந்த மக்களுக்கு ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிற எங்களுடைய பல நாள் கோரிக்கையை திரும்பியும் நாங்க வந்து உறுதிப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க காங்கிரஸ்.
ஓகே, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த ஹமாஸ் படைக்கெல்லாம் அவங்க ஆதரவு தெரிவிக்கல.
கிடையாது.
பட் ஆனா சில பேர் அந்த மாதிரி போட்டுட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அதானி பத்தி பேசும், அதாவது அதானியை பத்தியும் பேசி ஆகணும். ராகுல் காந்தியை பத்தி பேசியிருக்கோம்ல.
<laughs> ஆமா
அதானியோட பங்குகள்லாம் சரிஞ்சிருச்சாமே.
ஆமா. அங்க வந்து இஸ்ரேல்ல ஹைஃபி அப்படின்னு ஒரு போர்ட்டை வந்து அதானி எடுத்து நடத்திட்டு இருக்காங்க.
ஓகே,
பாருங்க, எந்த மூலம் இருந்து வந்து நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா, எந்த நாட்டுல இருந்தாலும் போர்ட்டை கண்ட்ரோல்ல வச்சிருக்காருல்ல.
ஆமா. ஸோ அந்த போர்ட்டும் வந்து இந்த இஸ்ரேல் பிரச்சனையால சில பாதிப்புகள் உள்ளாயிருக்கும் அப்படின்ற தகவல் வந்ததுனால அவருடைய அந்த அதானி குழுமத்தினுடைய பங்குல வந்து 5% சரிவை சந்திச்சிச்சு.
ஓகே
இன்னைக்கு அதுல ஒரு 1% வந்து ஏறி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே, அதான் இவர் நெதன்யாகு ஃபோன் பண்ணியிருந்தாரு பிரதமர் மோடிக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ம். எதுக்கு அந்த அதானி விஷயமாவா?
இல்ல இல்ல, இந்த வார பத்தின அப்டேட் கொடுக்கறதுக்காக.
ஓ அப்படியா?
பட்
நான் கூட நீ ஒன்னும் கவலைப்படாதீங்க, அதானி போர்ட்டை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைச்சிட்டேன் நான்.
ஆமா, இப்போ உடனடியாக அதை பத்தி பேசியிருக்க மாட்டாரு.
மாட்டாங்க. ம்.
பட் ஆனா போரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. போர் வந்து ரொம்ப தீவிரமா தான் போயிட்டு இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல்ல இருந்து நாங்க காசாவை ஃபுல்லா முற்றுகையிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே அந்த ஹமாஸ் படையில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, காசா மேல ஒரு குண்டு விழுந்தாலும் அதுக்கு நாங்க பிணை கைதியா பிடிச்சு வச்சிருக்க ஒவ்வொரு இஸ்ரேலியரையும் கொன்னுகிட்டே இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இஸ்ரேலா இருந்தாலும் சரி, ஹமாஸா இருந்தாலும் சரி, பொதுமக்களை கொல்றதுங்கிறது எந்த வகையிலுமே ஏத்துக்க முடியாது. போர் குற்றங்கள் புரிகிறதுன்னு தான் இதை நம்ம எடுத்துக்க முடியுது. ஐநாவுமே இதுல கவலை தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து காசாவை ஃபுல்லுமா முற்றுகையிட்டோம்னு சொல்றாங்க இஸ்ரேல். ஏற்கனவே இந்த போருக்கு முன்னாடியே காசால உள்ள மக்களுக்கு ஒரு மனித உரிமை மீறல் தான் நடந்துட்டு இருந்தது. இஸ்ரேலும் அதை பண்ணிட்டு இருந்தாங்கிற மாதிரி தான் அவங்க கோட் பண்றாங்க. ஸோ அதனால இஸ்ரேல் இப்படி சொல்லியிருக்கிறது ரொம்ப கவலையா இருக்குன்னு வந்து ஐநா சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து போர்க்கப்பல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவா அங்கே அனுப்பிச்சு வைக்கிறதாகவும் தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
பாலஸ்தீன் வந்து ஒரு கண்ட்ரியா இல்லைனா கூட அங்கே ஒரு அரசு நிர்வாகம் இருக்கு. அதோட அதிபர் மஹ்மூத் அப்பாஸ் வந்து ரஷ்யாவுக்கு போக போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வருது. ரஷ்யா வந்து பாலஸ்தீனுக்கு, அதாவது ஹமாஸுக்கு ஆதரவா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ திரும்பியும் அமெரிக்கா ரஷ்யா ஒரு மோதல் ஏற்படுத்துறாங்களாங்கிற கேள்வியுமே இங்கே வருது.
ம்.
பட் ஆனால் சீக்கிரம் அங்கே உள்ள மக்கள் வந்து மீண்டு வரணும், இந்த போரெல்லாம் நிறுத்தணுங்கிறது தான் எல்லா நாட்டு மக்களோட கோரிக்கையாவுமே இருக்கு.
கண்டிப்பா இது இரு நாடுகளுக்கோ இல்லை ஒரு நாட்டுக்கோ ஒரு அமைப்புக்கோ எதிரான போர் கிடையாது. இது வந்து ஒரு வார் அகேன்ஸ்ட் ஹியூமனிட்டி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ம்.
பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு ஒரு பெண்மணிக்கு கிடைச்சிருக்கு இந்த வருஷம்.
ஓ! அப்படியா ப்ரோ? அவங்களுக்கா?
நீ யார நினைக்கிற?
இல்ல அந்த டாலர் மதிப்பெல்லாம் கொஞ்சம் இது பண்ணாங்களே, அட்ஜஸ்ட் பண்ணாங்களே.
நீ தவறு, உன் கணிப்பு தவறு.
அவங்களுக்கு.
அந்த வேலைக்கெல்லாம் வந்து நோபல் பரிசு தரமாட்டாங்க. அதை விட இன்னும் ஏதாவது நோபலா பண்ணியிருக்கணும், அப்பதான் வந்து தருவாங்க.
அப்படியா? ம். சரி, என்ன யாருக்கு குடுத்துருக்காங்க?
இந்த வருஷம் வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ப்ரொஃபசர் கிளாடியா கோல்டின் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த விருது வந்து கிடைச்சிருக்கு.
ஓகே.
எதுக்காக கிடைச்சிருக்கு அப்படின்னம்னா, இந்த லேபர் மார்க்கெட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பணி, அதாவது ஒரு ஒர்க் கான்ட்ரிபியூஷன், அதுல வந்து பெண்களுடைய கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 1700கள்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு பெரிய டேட்டா ரிசர்ச் ஒன்று பண்ணியிருக்காங்க அதன் அடிப்படையில.
ம்.
ஸோ அதில் தொடக்கத்துல விவசாயம் செய்து கொண்டிருந்த காலத்துல வந்து பெண்களுக்கான பங்களிப்பு அதிகமா இருந்துச்சு.
ஓகே.
ஆனா இந்த தொழில் புரட்சி அதெல்லாம் வர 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 வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கம்மியாச்சு.
ம்.
அதுக்கப்புறமா திரும்பி இப்போ அந்த சர்வீஸ் செக்டர் அப்படின்னு திரும்பி அது பூமாக பூமாக இப்போ வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்கு, ஒரு யூ ஷேப்ல வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, குடும்பங்கள், குழந்தைகள் இதெல்லாமே வந்து இதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு.
ம்.
இந்த ஜெண்டர் பே எப்படி இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அதுக்காக வந்து அவங்களுக்கு இந்த விருதை கொடுத்துருக்காங்க.
ஓகே. நம்ம அவங்களுக்கு வாழ்த்துக்கள சொல்லிக்கலாம். அடேய்! ஆண்டனி ஹெரால்ட விட இவர் தான்டா இந்த கதையில ரொம்ப முக்கியம்னு அந்த ஹைனா படத்த போட்டிருக்காங்க. தளபதி ஃபேன்ஸ் பேசிக்கிறாங்களாம் லியோ படம் வர்றதுனால.
கூட பிறந்த அண்ணனை வாடா போடா என்பது
ஆன்லைனில் உள்ள எல்லா பசங்களையும் அண்ணா என்று கூப்பிட வேண்டியது அப்படின்னு தங்கச்சியை பார்த்து சொல்றாரு.
படிக்காமையே தொழில் பண்ணி பெரிய பணக்காரனாகி இருக்கேன்.
இந்த பேங்க் செலானை நிரப்புங்க பார்ப்போம்.
பாஜக கூட்டணியில் சேர விரும்பினார் சந்திரசேகர் ராவ், நான் மறுத்து விட்டேன், பிரதமர் மோடி சொல்றாரு.
ஏன் அஜித் பவார் அளவுக்கு அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு எதுவும் இல்லையா?
அதானே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது கொண்டோம், யாரு கொடுப்போம்?
ம். யாருக்கு ஒருத்தர் வந்து இன்னைக்கு வேதனையெல்லாம் கொட்டியிருக்காரு. பட் ஆனா கூட்டணியில இருந்தா என்ன வேணா பண்ணுவீங்களாங்கிற மாதிரி தான் இருக்கு நமக்கு.
ஆமா,
ஓகே, அவருக்கே கொடுத்துடலாம்ல.
அவருக்கே கொடுத்துடலாம். இன்னொன்னு என்னன்னா, பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக வெளியே வந்ததுல இருந்து சிறுபான்மையினருடைய ஆதரவு அதிமுகவுக்கு அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பேசிட்டே இருக்காரு.
ம்.
நிறைய அமைப்பினர் எங்களை வந்து பாக்குறாங்க, நிறைய பேர் கட்சியில இணையறது அதிகமாயிருக்கு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு சட்டமன்றத்திலேயே அதான் சொல்லியிருக்காரு, நாங்க இஸ்லாமியர்களுக்கு என்னைக்குமே வந்து துணையா இருப்போம், கண்ணை இமை காப்பது போல வந்து சிறுபான்மையரை நாங்க காப்பாத்துவோம் அப்படிலாம் பேசிட்டே இருக்காரு.
ஓகே.
ஆமா, அதுதான் அந்த எக்ஸ்ட்ரீம்ல தான் போய் இன்னைக்கு வந்து இந்த CAA NRC ஆதரிச்சதெல்லாம் வந்து எங்களுடைய வேற வழியே இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவரு இந்த பண்ணிட்டாங்க.
கொட்டி ஓனர் கோச்சுக்குவாருன்னு பண்ணிட்டோங்க. இப்போ நான் தாங்க ஓனருங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
ஓகே, அதனால அவருக்கு வந்து அதிமுக இது உங்கள் சொத்து அப்படின்னு சிறுபான்மையினரை கூப்பிடுறாருல, வாங்க இது உங்கள் சொத்து அப்படின்ட்டு அதை மாத்தி இந்த அவார்டை பார்த்துட்டு ஓபிஎஸ் வந்துட போறாரு, இது உங்கள் சொத்துன்ட்டு.
ஆமா. ஆமா,
ஆனா வந்து அவர் சிறுபான்மையினர்களுக்கு சொல்லிட்டு இருக்காரு.
அது ஆல்ரெடி அந்த சண்டை தான் போயிட்டு இருக்கு. இது யார் சொத்து, நீ படிச்சா உன் சொத்து, நான் படிச்சா என் சொத்துன்ற மாதிரி தான் அவங்க பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமா, அதனால இது உங்கள் சொத்துங்கிற விருதை எடப்பாடி கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
ஓகே, கிளம்பிடுவோம்.
நன்றி.
நன்றி.